ஒரு கால் ஒன்று வந்துருச்சு. மழைக்காலத்தில் நிறைய பேர் புறா வளர்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, புறாக்களுக்கு சளி பிரச்சனை ப்ளஸ்ஸு சுக்கா வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் ஆனதால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புயல் வேறு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் புறாவை சேஃப்டியாக வைங்க. என்ன ரீசனுக்காக சொல்கிறேன்னா, மாடியில் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்கும் போது என்ன ஆகும்னா, புறாக்கள் கூண்டு மேலே வச்சுருக்கிறது பறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் அந்த கூண்டில் முட்டைகள் சிக்குகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால் சேஃபாக வைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுப்புறா வந்துட்டு உக்காந்துருக்காரு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு இடமே இல்லாத பட்சத்தில் நனைஞ்சு வந்துட்டு உட்காந்துருக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். அதே மாதிரி நம்ம கேஜை நம்ம கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா காற்றுலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேஜை பத்திரமா வச்சுக்கோங்க. மற்றபடி வேறு ஏதாச்சும் பிரச்சனை, சளி பிரச்சனை, சுக்கா பிரச்சனை, மற்றபடி புறாக்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா கூட நீங்கள் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வந்து கூட தொடர்பு கொண்டு கேளுங்க. பெரியவங்க சின்னவங்கலாம் கிடையாது, பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாததை கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் இந்த டைமுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக வைங்க புறாவை. ஏன்னா புறாவை சேஃப்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு மற்றபடி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீங்கள் இந்த மழை டைமில் மாடியில் போய் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மாடியில் போய் பார்த்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. மாடிக்கு போய் ஒரு சிலர் பார்க்க மாட்டீங்க. கொஞ்சம் மழை விட்ட பிறகு மாடியில் போயிட்டு பாருங்கள் புறா எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டிலாம் பிரச்சனை கிடையாது. நான் கீழேயே வச்சுருக்கேன் சேஃப்டியாக வந்துட்டு செட்டு போட்டு. புறாக்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு சில சின்ன சின்ன பசங்க வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட புறாக்கள் கேஜி வீடியோலாம் அனுப்புகிறீங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் நான் இதை போடுறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம புறாவோட கேஜை எப்படி வந்துட்டு ஒரு ப்ராப்பரான முறையில் சேஃப்டியாக வச்சுக்க முடியும் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா காற்று அந்த அளவுக்கு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று அந்த அளவுக்கு இருக்குது. ரீசெண்டாக எந்தெந்த ஏரியான்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏரியாவில் தான் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காற்றோடு சேர்ந்து மழை, புயல் காற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏரியா வந்துட்டு உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக சிதம்பரம் தான். அதனால் நான் சேஃப்டியாக வச்சுருக்கேன், நீங்களும் சேஃப்டியாக வைங்க. புறாக்கள் வந்து திறந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் போயிட்டு நனைஞ்சி ஒரு ஓரமாக வந்துட்டு உக்காந்துடும். அதனால் புறாக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாச்சும் வரும். புறாக்களுக்கு மழையில் நனைஞ்சதால் நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கேஜை ஓப்பன் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு சில சின்ன சின்ன பசங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டில் போய் தான் உட்காரும். இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டில் உட்காரும் போது என்ன ஆகும்னா, மழையில் நனைஞ்சிரும். நனைஞ்சிச்சுனாலே அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை, சுக்கா பிரச்சனை தான் வரும். கழிச்சல், வெள்ளை கழிச்சல் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் ப்ராப்பராக வச்சு செட் பண்ணிக்கோங்க கேஜை. முடிஞ்ச வரைக்கும் தார்ப்பா இல்லை சாக்கு போட்டு சின்ன சின்ன பசங்க கவர் பண்ணுங்கள். ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா கேஜி உள்ளேயே வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃபுட்டை வந்துட்டு கேஜி உள்ளேயே வச்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இந்த டைமில் நீங்கள் எந்த மாதிரி ஃபுட்டை சூஸ் பண்ணலான்னா கம்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கம்பு சூஸ் பண்ணுங்கள். அந்த கம்பு வச்சிங்கன்னா ஹீட் ஹெவியாக இருக்கும். அதனால் புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், பிரச்சனைகள் வராது. அதனால் கம்பு வந்துட்டு வாங்கி போடுங்க. தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா கூண்டுக்குள்ளேயே வச்சுருங்க. அதே மாதிரி மழை தண்ணி படுற மாதிரி கூண்டில் தண்ணி வச்சிடாதீங்க. என்ன ரீசனுக்காக சொல்கிறேன்னா, மழை தண்ணி பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சளி வச்சிரும். ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, கூண்டில் மழை தண்ணி படாத அளவுக்கு நம்ம தண்ணியை வைங்க, ஃப்ரெஷ்ஷாக வைங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக வைக்கலைன்னா மழை தண்ணி பட்டும் போது சளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக வச்சுக்கோங்க, நல்லபடியாக புறாக்களை பார்த்துக்குங்க. அதுதான் என்னுடைய ஒப்பீனியன். ஏன்னா இந்த ஒரு சின்னோண்டு புறா தான் நம்ம கூண்டுக்கு எகுத்த மாதிரியே வந்து நிற்கிது. இந்த ஏசி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேனுக்கிட்ட தான் பின்னாடி சைடு குச்சி அடிக்கிட்டு இருந்துச்சு ஒரு காட்டு புறா. அந்த புறா தான் இங்கே நிற்கிது. இப்போ ஒரு புறா தான் நிற்கிது, இன்னொரு புறாவை காணும். அது முட்டையில் உக்காந்துருக்கா என்னன்றது எனக்கு தெரியல கரெக்டாக. அதே மாதிரி தானே எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும். ஏன்னா இது இப்படியே இருந்துச்சுன்னா இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்துட்டு மழை பெய்யுது, காற்றடிக்கும் போது என்ன ஆகும்னா முட்டையை விட்டுட்டு தான் வரும். இது அந்த காட்டுப்புறாவே விட்டுட்டு தான் வரும். அதனால் காட்டுப்புறாவே வந்துட்டு பார்த்திங்கன்னா சேஃப்டி இல்லாமல் இருக்கும்போது நம்ம வீட்டு புறாவை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அதுகளுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மெச்சூரிட்டியாகவும் இருக்காது. நார்மல் பீஜியன்லாம் ஹோமர், ஐஃப்ளேயர், கர்ணம்லாம் கூட ஓரளவுக்கு மெச்சூரிட்டியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நார்மல் பீஜன் வளர்க்கும் போது மெச்சூரிட்டியாக இருக்காது. நார்மலாகவே போயிட்டு அங்கே இங்கேன்னு உக்காந்துடும். உக்காந்துட்டு அதுக்கப்புறம் நோயில் ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்கும். நம்ம ஒரு புறாவுக்கு வந்துட்டாலே அடுத்தடுத்து புறாக்களுக்கும் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேஃப்டியாக வச்சுக்கோங்க, புறாக்களை நல்லபடியாக பார்த்துக்குங்க. ஓகேயா? நான் சொன்ன மாதிரி கம்பு வைங்க. கம்பு வச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். மற்றபடி வேறு எதையும் வைக்காதீங்க, இப்போதைக்கு வைக்காதீங்க. சோளம் வச்சா கூட பெட்ரு தான். சோளம் வைக்கலாம். சோளத்தில் ஹீட் இருக்குது, அதனால் சோளம் வைக்கலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கெலாம் அந்த மாதிரி தான் வைக்கணும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்டு, சரிங்களா, வேறு ஏதாச்சும் டவுட்டு எப்படியெல்லாம் செட் பண்ணலாம் நம்ம கேஜி, சரிங்களா. இப்போ ஆக்சுவலாக உங்களோட கேஜி எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத கூட நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிவிடுங்க. இதை நம்ம எப்படி காப்பாற்றலாம் இந்த மழையிலேருந்து அப்படின்றதையும் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் வாட்ஸ்அப்பில். முடிஞ்சால் உங்களோட வீடியோ கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய கேஜி இந்த மாதிரி ஆயிடுச்சு, மழையில் ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீணாக போயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் சேஃப்டியாக வைக்காது, அன்சேஃப்டியாக வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூட நம்ம வீடியோ போடலாம். நீங்கள் வீடியோ கொடுத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் இருக்குது, சரிங்களா? ஏன்னா எனக்கு தெரியும், நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அப்படி தான் நான் வந்துட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். மழை பெஞ்சிச்சுனாலே கூண்டு ஃபுல்லாக வந்துட்டு ஒழுகும், கூண்டெல்லாம் உடச்சிக்கிட்டு ஓடிடும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதுலேருந்து நான் கடலூரில் நிறைய புயல் காற்றுலாம் பார்த்துருக்கேன். மாடியில் இருக்கும்போது பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே பறந்து போயிடும், கூண்டு மட்டும்தான் இருக்கும். அப்பா தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்காக ஹெல்ப் பண்ணுவார். அப்போது எனக்கு அப்பா அம்மா சப்போர்ட் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. நிறைய பசங்களுக்கு அப்பா அம்மா சப்போர்ட் கிடையாது. ஏன்னா இந்த புறாக்கள் விஷயத்த சீப்பாக பார்ப்பாங்க. நமக்கு தான் தெரியும் இந்த புறாக்கள் அருமை. ஏன்னா நம்ம வளர்க்குறோம், நமக்கு தான் தெரியும். அதனால் அவங்க சப்போர்ட் பண்ணலாலும் சரி, நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களோட கேஜ் எப்படி இருக்குன்றதை எனக்கு வீடியோ அனுப்புங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி வச்சுக்காதீங்க, அடுத்த மழைக்கெல்லாம் சேஃப்டியாக வச்சுக்கணும். ஏன்னா ஒரு டைம் வந்துட்டு புறா வளர்த்து இந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டாலே அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புறா வளர்க்குற ஆசையே போயிடும். புறா வளர்க்குற ஆசை போயிடுச்சுனாலே அவ்வளோதான், வளர்க்கணும்னு தோணாது. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு வளர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருப்தியாகவே இருக்காது. அது நம்ம வளர்க்கணும்னு தோணி நம்ம வளர்த்தா கூட ஒரு மாதம் 2 மாதம் வளர்க்குவோம், மறுபடியும் மழை பெஞ்சிச்சு இதே மாதிரி தானே நம்மக்கிட்ட ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த புறா வளர்க்குறதையே விட்டுருவோம், அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஃப்டியாக வச்சு வளர்த்துக்குங்க, ஓகேங்களா? அது மட்டும் கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.